நம்ம இன்னைக்கு சிம்பிளான முறையில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட ஹோல் கரம் மசாலா சேர்த்துருங்க. 2 பட்டை, 2 ஏலக்காய், 2-3 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்து இது கூட 2 மீடியம் சைஸ் அளவு வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 சின்ன சைஸ் அளவு தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே 3 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். நீங்கள் காரம் ஜாஸ்தி சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடுங்க. தக்காளி முழுமையாக வதங்கணும், ஒரு தொக்கு மாதிரி ஃபார்ம் ஆகணும். அது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி இலையை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே நம்ம வீட்டிலையே எப்படி அரைக்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் அரைச்ச மசாலா யூஸ் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் கடையில் வாங்கின பொருள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1/4 கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தயிரை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணிடுங்க சேர்க்குறதுக்கு முன்னாடி. அப்போ தான் திரி திரியாக ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி தயிரை சேர்த்ததும் உடனே நல்லா கரண்டி வச்சு கலந்துடணும். அப்போ தான் திரி திரியாக ஆகாமல் இருக்கும். அடுத்து இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கோங்க. நான் 1/2 கிலோ அளவு சிக்கன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க.
கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் ஆகியிருக்கு. சிக்கன் வந்து முக்கால்வாசி வெந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சிக்கன்லேயே தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதில் நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி 1 கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு வந்து 250 ml அளவு இருக்கும். அதே கப்பில் தண்ணி மெஷர் பண்ணி தான் சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதிநிலை வரும்போது தான் நம்ம வந்து அரிசி சேர்க்கணும். நான் 1 கப் பாஸ்மதி அரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை தான் தண்ணியை வடிச்சிட்டு இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து உடஞ்சிடாத மாதிரி பார்த்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும் இந்த மாதிரி. இப்போ வந்து மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே விசில் வந்துருச்சுன்னா அடுத்த ஒரு விசில்லையே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்படி விசில் வரலைன்னா 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்புறமா ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சுட சுட tasty யான பிரியாணி சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடி பிடிக்காமல் குழையாமல் பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்க கூட ஈஸியாக பெர்ஃபெக்டாக பண்ணிட முடியும். வீடியோ படி ஆஸ் it is அப்படியே பண்ணுங்கள். பெர்ஃபெக்டான பிரியாணி நீங்களும் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் பிரியாணி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.